என் பேர் மோகன்ராஜ், வயது 40, கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து தண்டபாணி ஐயா கிட்ட வந்து இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு வந்து லிவர், கிட்னி இது ரெண்டுமே ப்ராப்ளம். எனக்கு லிவரில் வந்து மஞ்சள் காமாலையும், கிட்னியில் வந்து சிறுநீர் வந்து போகிற பாதையில் இன்ஃபெக்ஷனும் இருந்தது. அது இல்லாமல் எனக்கு இன்னும் ரெண்டு உள்ள பைல்ஸ் ப்ராப்ளமும் இருந்தது. நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 2 மாதம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வெளிநாடு போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணப்போ தான் எனக்கு தெரிஞ்சது மஞ்சள் காமாலை இருக்குன்னு. அப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் 2 மாதமாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கூடுதலும் குறைதலும் கூடுதலும் குறைதலுமா ஆகிக்கிட்டே இருந்தது. நான் அப்புறம் நாட்டு மருந்தும் எடுத்தேன். நாட்டு மருந்து எடுத்தப்பையும் அதே மாதிரி தான் இருந்தது. இதே மாதிரி இருந்ததுக்கப்புறம் கேரளாவில் போய் மருந்து சாப்பிட்டு வந்தேன், பறவையில் மருந்து சாப்பிட்டேன், நிறைய இடங்களில் மருந்து சாப்பிட்டேன். ஒன்றும் குணமாகவே இல்லை. அப்புறம் என்னோடய மைத்துனர் வந்து அரவிந்த் வந்து சொன்னாங்க, இது மாதிரி மாமா, இது மாதிரி சித்தர் போகரோட வழியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அவங்க வீடியோலாம் அமைச்சிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நானும் சரி ஓகே, எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம், இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து 2.8 இருந்தது மஞ்சள் காமாலை. எனக்கு வந்து 2.8 வந்து இப்போ தைப்பூசத்து அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளில் டெஸ்ட் எடுத்து பார்த்தப்போ 2.4லேருந்து 2.48 ஆகியிருந்தது. அதுக்கப்புறம் கடுமையான பயிற்சியும் போகர் ஐயா உதவி மூலிமா எனக்கு இப்போ 0.1 வந்துடுச்சு. இன்றைக்கி தேதி வந்து 2/3/2025. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலேயே எனக்கு வந்து இந்த 2.8லேருந்து 0.1க்கு வந்திருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து போகர் ஐயா பண்ண அவரோட உதவி தான். அவர் தான் எனக்கு இந்த நோயெல்லாம் சரி பண்ணார். அதுக்கு வந்து உதவியாக தண்டபாணி ஐயா வந்து இருந்தார். இதுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இது வந்து விளம்பரத்துக்காகவோ வேறு எதுக்காகவும் இல்லை. இது எங்கள் தனிப்பட்ட முறையில் மற்றவங்களும் பயனடையணும்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து பார்த்துக்குங்க. யாருக்கும் தேவைன்னா அணுகி நல்ல ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் போகர் ஐயா மூலியமாக உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க பயன்படுத்தும்.